Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் indrakumar theradi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆந்திராவில் chandrababunaidu அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் குறிப்பாக amitshah அவர்கள் tamilisai அவர்களுக்கு எதிராக அந்த விரல் நீட்டி பேசுகிற பேச்சு தான் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுவதுமே நேற்றிலிருந்து இன்றைய வரைக்கும் ஒரு சர்ச்சையான விஷயமாகவே பார்க்கப்படுது. அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக tamilisai அவர்களை கிண்டல் அடித்து விமர்சித்து தமிழ்நாட்டில் சமூக வலைதளங்களில் பேசி பார்த்துருக்கோம். ஆனால் நேற்றிலிருந்து இப்போது வரைக்கும் tamilisai அவர்களுக்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்கள் உலா வருவதை நம்ம பார்க்குறோம். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா tamilisai அவர்கள் RSS பின்புலத்திலிருந்து வராதவர் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால தான் tamilisai தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த நிகழ்வை?
ரொம்ப பேசிக்கா tamilisai வந்து ஒரு முன்னாள் ஆளுநர், அதுவும் 2 மாநிலங்களுக்கு ஆளுநர் பொறுப்பு வகித்தவர். அந்த அடிப்படையில அவரை வந்து ஒரு கண்ணியத்தோடு நடத்த வேண்டியது அப்படின்றது வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். ஆனா amitshah வந்து தனக்கு ரிப்போர்ட் பண்ற ஒரு ஆபீசரா தான் tamilisaiயை ட்ரீட் பண்றாருன்ற பட்சத்துல அவர் அப்படிதான் நடந்து கொள்வார் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். tamilisaisoundararajan என்ன புகாரை முன்வைத்தார்களோ அந்த புகார் வந்து இப்போது amitshah கையை நீட்டி பேசினதுக்கு அப்புறம் வந்து நிரூபணமாக தொடங்கி இருக்கிறது. அந்த டார்கெட்டட் அபியூஸ் அப்படின்றத வந்து tamilisaisoundararajan குறிப்பிட்டிருந்தாங்க. அதை வந்து வார் ரூம் திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றதுதான் இப்ப amitshah நிகழ்வுக்கு பிறகு வெளிப்படுத்திருக்கக்கூடிய உண்மையா நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா எல்லா ஐடி விங்குக்குமே வந்து டார்கெட் இருக்கும். டார்கெட் இல்லாம சோசியல் மீடியால வந்து ஒரு கேம்பெயின் ரன் பண்ண முடியாது. இப்போ வந்து ஆப்கி பார் 400 பார் அப்படின்றது வந்து ஒரு டார்கெட். அந்த டார்கெட்டை முன்வைத்து சோசியல் மீடியால ஒரு கேம்பெயின் நடக்கும். அதை வந்து டார்கெட். அந்த டார்கெட் அப்படின்றது வேற, டார்கெட்டட் அபியூஸ் அப்படின்றது வேற. tamilisaisoundararajanஐ காலி செய்ய வேண்டும், அவருடைய இருப்பை நிலைகுலைய செய்ய வேண்டும், அவருக்கு எதிரான ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட வேண்டும், அல்லது ஒரு தலைவரை மட்டுமே முன்னிறுத்தி மற்றவர்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளும் வேலையை செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் வந்து டார்கெட்டட் அபியூஸ். அது அந்த கட்சிக்குள்ள வந்து கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பொதுவா ஒரு கட்சிக்குள்ள தலைவர் தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக மற்ற தலைவர்களை வந்து அசைச்சு பாக்குறது அப்படின்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணமான ஒண்ணுதான். ஆனா இவ்வளவு வெளிப்படையா ஒரு வார் ரூம்னு ஒண்ண செட் பண்ணி வச்சுக்கிட்டு, கூலிப்படை மாதிரி ஒண்ண வச்சுக்கிட்டு, மற்ற தலைவர்களுக்கு எதிராக நான் ஈஸியா கேம்பெயின் பண்ணிட முடியுன்ற திராணியை வச்சுக்கிட்டு மற்றவர்களை மிரட்டி பார்ப்பது அப்படின்றது வந்து ரொம்ப அபாயமானது. அதை தான் tamilisai உள்ளிட்டவர்கள் எல்லாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு bjpயிலிருந்து திரு கல்யாணராமன் அவர்கள் கூட அதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இப்படி bjpக்குள்ளேயே கடும் அதிருப்தியை annamalai உருவாக்கி இருக்கிறார்.
இல்லை, நேற்று வரைக்கும் இல்லை, அது ஒரு உட்கட்சி பிரச்சனை. tamilisai soundararajan அவர்கள் வந்து கட்சிக்கு உள்ளே பேச வேண்டிய விஷயத்தில் பொதுத்தலங்களில் பேசுகிறாங்க. அதனால் அந்த கட்சிக்குள்ளே ஒரு சண்டை, ஒரு பூசல்னு சொல்கிறாங்க. அதனால் amitshah கூப்பிட்டு அதை எச்சரித்தாரோ இல்லைன்னா அறிவுரை கொடுத்தாரோ அது ஒரு புறம் இருக்குது. ஆனால் நேற்று வரைக்கும் tamilisaiயை விமர்சித்தவர்கள், கிண்டல் அடித்தவர்கள் இன்றைக்கு tamilisaiக்கு ஆதரவாக பேசுறது ரொம்ப வியப்பாக இருக்குன்னு வலதுசாரிகள் சொல்கிறாங்க இல்லையா?
இல்ல, tamilisaiயை வந்து கேலி செய்தவர்கள், கிண்டலடித்தவர்கள் அப்படின்றதெல்லாம் தாண்டி எதிர்கட்சிக்கு தேவை வந்து வாய்க்கு அவல் தான். நீங்க அவல் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. bjpன்ற கட்சிக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த 1000 பிரச்சனையில அவங்க தலைமைக்குள்ள பேசி தீர்த்துக்கலாம். ஆனா தமிழ்நாடு bjpயோட மரபை எடுத்து பாருங்க. அவங்களுடைய எல்லா காலகட்டத்திலேயும் அவங்களுடைய வேலையே வந்து அதை வந்து ஒரு பொதுத்தள விவாதமாக மாற்றுவது, அதன் மூலமாக விளம்பரம் தேடிக்கொள்வது அப்படின்றதாதான் இருந்திருக்கு. ஒரு அமைப்பு எப்படி இயங்க வேண்டும் என்கின்ற அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒரு யூனிட்டா தான் தமிழ்நாடு bjp யூனிட் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உட்கட்சி விவகாரம் தான், அதை பேசியிருக்க தேவையில்லைதான். ஆனா பேசுறாங்கல்ல, ஒருத்தர் பேசுறாங்களா, ரெண்டு பேர் பேசுறாங்களா, ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க. தினமலரில் தொடங்கி tamilisai soundararajan தொடங்கி வானதி சீனிவாசன் தொடங்கி ஏபி முருகானந்தம், கல்யாணராமன், எவ்வளவு பேர் வரிசையா எத்தனை பேர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு விஷயங்களை அடுத்தடுத்து வெவ்வேறு கோணங்கள்ல பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க கட்சிக்கு உள்ள நடக்கிற விவகாரத்தை. அப்ப தலைமை மீது ஒரு அதிருப்தி அவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா வெளியே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது? உள்ளுக்குள்ள அதுக்கான கிரீவன்ஸ் செல் இல்ல, உள்ளுக்குள்ள அதற்கான மெக்கானிசம் இல்ல அப்படின்ற பட்சத்துலதான் அவங்க வெளியே வர்றாங்க அப்படின்றத ரொம்ப பேசிக்கா புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன் வெளியே வர வேண்டிய தேவை ஏற்படுதுன்னா, இந்த வார் ரூமின் மூலமாக தமிழ்நாடு இதுதான் அப்படின்னு ஒரு பிரசன்டேஷனை கொண்டு போய் இவங்க அங்க போய் போட்டு காட்டுறது, தலைவர்ன்ற பொறுப்பை யூஸ் பண்ணிட்டு இவங்க இங்க இருந்து பிரசன்டேஷன் எடுத்துட்டு போய் காட்டுறது, அதுதான் உண்மைன்னு அவங்களை நம்ப வைக்கும் முயற்சியில் ஈடுபடுவது. அப்ப அவங்க மற்றவர்களை பார்த்து உள்ள விடாம ஒரு நிலையை எடுக்கும் பொழுது இவங்க வெளியே வந்து பேச வேண்டிய ஒரு அவசியம் அவர்களுக்கு வந்ததாக உணர்ந்து அதை பேச தொடங்குகிறார்கள் அப்படின்றதான் பார்க்க முடிகிறது. tamilisai சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக இன்றைக்கு அவருடைய சாதியை சேர்ந்த குழுக்கள் கூட கண்டனத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வடநாட்டு amitshah தென்னாட்டு வீராங்கனையை பார்த்து பேசுவதா அப்படின்லாம் கூட கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறது. இத்தனைக்கு அந்த சாதியினுடைய ஓட்டு வங்கியை நம்பிதான் வந்து தென் தமிழகத்துல வந்து நாங்க ஸ்ட்ராங்கு, நாங்க ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த சாதியை வந்து நாங்க எவ்வளவு பெரிய உயரத்துல கொண்டு போய் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, கவர்னர் ஆக்கிட்டோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் பெருமையா பேசுனாங்க. ஆனா அந்த சாதிக்காரருக்கு மேடையில என்ன மரியாதை அப்படின்றத amitshah காட்டிட்டாரு. அப்ப அந்த சாதிக்காரங்க கோபத்தையும் சம்பாதிக்க வேண்டி வருகிறது. அப்ப இது எல்லாம் மூல காரணம் எங்க வந்து நிக்குது அப்படின்னா annamalai மற்றும் annamalaiயை சார்ந்தவர்கள் அப்படின்ற இடத்துல வந்து நிக்குது. bjp தலைமை உள்ளபடியே கவனத்தோடு தமிழ்நாட்டை கவனித்து வருகிறார்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா எல்லார் மேலையும் புகார்கள் இருக்கு. tamilisai soundararajan மேல புகார் இருக்கு, annamalai மேல புகார் இருக்கு. இது வந்து வெறுமன tamilisaiக்கு எதிரானதா அப்படின்றது மட்டும் இல்ல, இது மொத்த தமிழ்நாடு bjp யூனிட்டுக்கும் எதிரானதாக மாறி இருக்கிறது அப்படின்றதுதான். ஒரு ஒற்றுமை இல்ல, ஒரு டீம் ஸ்பிரிட் இல்ல அப்படின்றது குற்றச்சாட்டு நம்பர் 1. நம்பர் 2, tamilisai சவுந்தரராஜனால RN ரவியை வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இதற்கு முன்னாடி இங்க இருந்த பன்வாரிலால் புரோஹித்தை வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அவங்க பேசிக்காவே சாஃப்ட் ஸ்போக்கன் அப்படின்னு அறியப்பட்டவர். அவர் சத்தமா பேசினாலும் கூட அவர் பை கேரக்டர் வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டரா தான் அறியப்பட்டவர். அவரால் RN ரவியை, பன்வாரிலால் புரோஹித்தை, இதுக்கு முன்னாடி இருந்த வித்யாசாகர் ராவெல்லாம் அவுட் பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்றது குற்றச்சாட்டு நம்பர் 2. மூன்றாவது, தன்னுடைய கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய ரங்கசாமியை வந்து அதிருப்தியின் உச்சத்துக்கு கொண்டு போய் ரங்கசாமி பிரதமர் மோடியோட பதவியேற்பு விழாவுக்கே வரல அப்படின்றது மூன்றாவது அப்செட். நான்காவது, தமிழ்நாடு bjp தலைவராக இருக்கக்கூடிய annamalai கோயம்புத்தூர்ல நம்ம தான், கோயம்புத்தூர்ல நம்ம தான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார். 1.5 லட்சம் ஓட்டுல தோத்து போயிட்டாரு. வெறும் 1% 1.5%ல இருந்த கேரளா bjpல இருந்து ஒரு கேண்டிடேட் ஜெயிக்க முடியுது. ஆனா நீண்ட காலமா அந்த ஏரியாவுக்கு bjp போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது சாதாரணமான இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல. அது வந்து ஹியூமன் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கட்டும், அங்க வந்து அமைப்புக்கு அவங்க செலவு பண்ணதா இருக்கட்டும், கலவரத்துக்கு செலவு பண்ணதா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில வெறுப்ப தூண்டுறதுக்கு அவங்க பண்ண செலவா இருக்கட்டும், அவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவு செலவு பண்ணி வெளி மாநிலங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான பேரை இறக்கி annamalaiக்கு வேலை பார்த்தும் கூட 1.5 லட்சம் ஓட்டுல தோத்து போறேன்னா என்ன நடக்குது அந்த ஸ்டேட்ல அப்படின்ற அந்த கடுப்பு வந்து மேலிடத்தில் இருப்பதாகத்தான் தகவல் வருகிறது. டெல்லியில் இருக்கக்கூடிய bjp தரப்பிடம் பேசும்போது இந்த தகவல் தான் கிடைக்கப்பெறுகிறது. அப்போ இந்த மொத்த யூனிட் மேலையுமே வந்து ஒரு பெரிய அதிருப்தி மேல கிரியேட் ஆகி இருக்கிறது. அதனால இது annamalai ஃபேக்ஷன் மகிழ்ச்சி அடைவதற்கோ tamilisai ஃபேக்ஷன் வந்து மகிழ்ச்சி இழப்பதற்கோ ஒன்றும் இல்லை. இந்த மொத்த யூனிட் மேலும் பெரிய அதிருப்தி. அது வந்து இந்த மொத்த யூனிட்டும் வெரி வெரி இன்எஃபிஷியன்டா இருக்கு அப்படின்றதான் ப்ரூவ் பண்ணிருக்கு. இதை விட கம்மியான இடங்கள் போட்டியிட்ட போது கூட இதை விட அதிகமான வாக்கு சதவீதத்தை இவர்கள் பெற்று காட்டி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு இவ்வளவு தூரம் வேலை பார்த்திருக்கு, 10 வருஷம் ஆட்சியில இருந்திருக்கோம். பிரதமர் modi பெர்சனலா 5 தடவைக்கு மேல வந்துட்டு போயிருக்கிறாரு, ரோட் ஷோ நடத்தி இருக்கிறாரு, ரேலி நடத்தி இருக்கிறாரு, இவ்வளவும் பண்ணி இருக்கிறாரு. JP Nadda, Smriti Irani, Rajnath Singh, நம்ம வட சென்னையில தென் சென்னையில கண்ணுக்கே தெரியாத தெருக்களுக்குள்ள எல்லாம் JP நட்டாவையும் ஸ்மிருதி இரானியும் கூட்டு போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அப்ப ஒரு பெரிய போர்ஸ் இங்க இறக்கி வேலை பார்த்தும் கூட உன்னால ஜெயிக்க முடியல அப்படின்னா இந்த ஸ்டேட் யூனிட்ன்றது ரொம்ப பெரிய வீக்கான யூனிட்டா இருக்கு அப்படின்றதுதான் இதிலிருந்து வெளிப்படக்கூடிய செய்தி. அந்த கோபம் தான் வெளிப்படுகிறது. ஆனா அதை தாண்டி நீங்கள் குறிப்பிட்டது போல tamilisaiக்கு இல்லாத ஒன்று அப்படின்றது அந்த RSS பின்புலம். அந்த RSS பின்புலம் இல்லாத tamilisai soundararajan மிரட்டப்படுகிறார் என்பது மட்டும் அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து நாங்கள் ஒருவரை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு அவங்களே முன் வச்சுக்கிற அந்த கிளைம் வந்து ஃபால்ஸ் கிளைம் அப்படின்றத அந்த ஸ்டேஜ் ஈவென்ட் ப்ரூவ் பண்ணிருக்கு. அந்த நாடார் சமூக மக்களை வந்து நாங்க பிரதிநிதித்துவப்படுத்தி கவர்னர் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன கிளைம் வந்து ஃபால்ஸ் கிளைம் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிருக்கு. அப்ப தங்களுடைய பொம்மைகளாக அடியாட்களாக பயன்படுத்தும் இடத்திற்கு ஒருவரை தேர்வு செய்கிறார்கள் அப்படின்றதுதான் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் உணர வேண்டிய ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்தால் வந்து modi யும் amitshah வும் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாமே தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் வந்து வழக்கத்துக்கு மாறாக பாஜக வந்து முக்கியமான துறைகளை தனக்கு எடுத்துக்கிட்டு முக்கியம் இல்லாத துறைகளை தான் கூட்டணி கட்சிகள் கொடுத்தாங்க. chandrababunaidu பதவியேற்பு விழாவில் nitishkumar கூட கலந்துக்கல. ஏற்கனவே RSS சொல்லியிருந்தாங்க, அகம்பாவம் அகங்கார மனப்பான்மையோடு நடந்து கொள்ளக்கூடாது சேவகர்கள் அப்படின்னு சொல்லி modi யும் amitshah வையும் குறிப்பிட்டு சொன்னதை தான் சொன்னாங்க. இன்றைக்கு modi யும் சரி, கூட்டணியை நடத்தும் விதமும் சரி, amitshah அவர்கள் நடந்து கொள்ளும் விதமும் சரி, அவர்கள் தன்னுடைய இயல்பை எப்பவுமே மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற நிலையில தானே போறாங்க.
இல்ல, இயல்பை மாற்றி கொள்ளுகிறார்களா இல்லையா அப்படின்றத வந்து வெறுமனே கேபினட் டெசிஷனை மட்டும் வச்சுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யோகேந்திர யாதவ் ஒரு விஷயத்த சுட்டி காட்டினார் அவருடைய சமீபத்திய நேர்காணல்ல. என்ன அப்படின்னா, இந்த கூட்டணி சாட்டிஸ்ஃபை பண்றது அப்படின்றது வந்து there are so many ways to satisfy an ally அப்படின்றதுதான் உண்மை. நீங்க கேபினெட்ல இடம் கொடுத்து தான் ஒரு கூட்டணி கட்சிக்காரரை வந்து சந்தோஷப்படுத்துறது, திருப்திப்படுத்துறது அப்படின்னு அவசியம் இல்லை. அதற்கு வெளியே 1000 வழிகள் இருக்கிறது. chandrababunaidu மற்றும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் இருக்கக்கூடிய நிறுவனங்களினுடைய பங்குகள் கடந்த 10 நாள்ல பங்கு சந்தையில அதனுடைய மதிப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய உயரத்தை தொட்டிருக்கிறது. பல நூறு கோடிகள் அதன் மூலமாக அவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். ஆந்திராவை சேர்ந்த பல்வேறு நிறுவனங்கள் இந்த பங்குச்சந்தை முறைகேடு நடந்ததுன்னு சொல்லப்பட்ட அந்த காலகட்டத்துல பெரிய அளவுக்கு லாபத்தை ஈட்டி இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப இந்த கூட்டணிகளை வந்து சந்தோஷப்படுத்துறது அப்படின்றது பல வகைகளில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் ரொம்ப யதார்த்தம். கூடுதலாக chandrababunaidu வந்து இப்ப வந்து பெரிய அளவுக்கு டிமாண்ட வைக்கல அப்படின்ற அந்த புகார் வந்து இன்னும் முழுமையடையாததாக நான் கருதுறேன். ஏன்னா இன்னும் ஸ்பீக்கர் போஸ்ட் பத்தின அந்த பிரச்சனை வந்து வேக்கண்டாவே தான் இருக்கு. பழைய பொசிஷன்ஸை ரிட்டைன் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது உள்துறையை ரிட்டைன் பண்ணிட்டாங்க, டிஃபென்ஸை ரிட்டைன் பண்ணிட்டாங்க, டெலகாமை ரிட்டைன் பண்ணிட்டாங்க, இப்படி வந்து எல்லாத்தையும் ரிட்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயமா குறிப்பிடுறாங்க, நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. இந்த ரிட்டைன் பண்றது அப்படின்றது வந்து ஒரு மாய தோற்றம் தேவைப்படுகிறது. நாம ஸ்டேபிளா இருக்கோம் அப்படின்றத வெளியே ப்ரூவ் பண்ண வேண்டிய நீடு வந்து அவங்களுக்கு இருக்கு. அந்த வெளியே ப்ரூவ் பண்ண வேண்டிய நீடுல இருந்துதான் இந்த மேக்கப் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. போர்ட்போலியோ அனௌன்ஸ் பண்றதுக்கு 24 ஹவர்ஸ் டிலே இருந்ததை பார்க்க முடியுது. ஏன் அந்த 24 ஹவர்ஸ் டிலே அப்படின்றத வந்து modi தெளிவுபடுத்துவாரா? மாட்டார். ஏன் அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து பிரச்சனைகள் இருந்தே தான் தீருகிறது. அந்த பிரச்சனை இல்லாம இல்ல அப்படின்றதுதான் அந்த 24 ஹவர்ஸ் டிலேல இருக்கக்கூடிய செய்தி. கூடுதலா நேற்று நடைபெற்ற அந்த பதவியேற்பு விழாவுக்கு nitishkumar உள்ளிட்டவர்கள் வரல. உங்களுடைய கூட்டணியில தான் போட்டியிட்டாரு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை ஆதரிச்சா மட்டும்தான் உங்களுடைய ஆட்சி நிலைக்கும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்சி நிலைக்காது அப்படின்ற அந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் வந்திருக்கணும். பட் அவர் வரல. மேபி ஒரு பீகாருக்கு தனியா விசிட் பண்றாருன்ற காரணத்தினால இங்க வராமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனா உள்நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இது எதை பற்றியும் கவலைப்படாமல் வெறும் விழாக்களில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார் modi. நேற்றைக்கு கேபினட் கூடி இருக்கிறது. மணிப்பூர் பிரச்சனைக்கு இன்றைக்கு வரைக்கும் தீர்வு காணப்படல. இந்தியாவுடைய விலைவாசி உயர்வு பிரச்சனைக்கு இன்றைக்கு வரைக்கும் தீர்வு காணப்படல. வேலை வாய்ப்புகளை பற்றி இப்போ வரைக்கும் எந்த தீர்வுகளும் இல்லை. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது. ஸ்டாக் மார்க்கெட் மேனிபுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி 38 லட்சம் கோடி அளவுக்கு ஒரு புகாரை மவுண்ட் பண்ணியிருக்கிறாரு. 5 லட்சம் குடும்பங்கள் வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவுக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த கேபினெட்டுக்கு இருக்கு. ஆனா அந்த கேபினெட் அதை பத்தி பதில் சொல்லவே இல்லை. அதை எதுக்குமே பதில் சொல்லாம பதவியேற்பு விழாக்களில் கலந்து கொண்டு, இது வந்து ஒரு ஹனிமூன் பீரியட் அவருக்கு வந்து இந்த ஒரு மாசம் நம்ம வந்து மறுபடியும் ஆட்சியை தக்க வச்சுட்டோம் அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷத்தில் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய வேலைகளை செய்கிறார்கள். ஆனா இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்காது அப்படின்றதுதான். இந்த கபி கபி ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அந்த கபி கபியினுடைய அஸ்தமன காலத்தை modi அவர்கள் கண்ணார காணப்போகிறார்.
neet விவகாரம் குறித்து தொடர்ந்து தமிழ்நாடு குரல் கொடுத்து கொண்டே வந்திருந்த நம்ம பார்த்தோம் பல்வேறு போராட்டங்கள். இன்றைக்கு நடைபெற்ற அந்த neet முறைகேடு சம்பந்தமாக இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வெடித்திருக்கு. பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கு. கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாங்க, புகார் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஆரம்பித்த அந்த போராட்டம் இப்போது இந்தியா முழுவதும் பரவி இருக்கு இல்லையா? இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை neet தேர்வு விவகாரம் அப்படின்றது. இந்த இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய வழக்கு அப்படின்றது என்னன்னா, ஒரு 1563 மாணவர்கள், ஒரு 3 சென்டர்ஸ்ல இருந்து 4 சென்டர்ஸ் வரைக்கும் இதுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து தேர்வு நேரம் அப்படின்றது சரியா ஒதுக்கப்படல. அந்த தேர்வு நேரம் பாதிக்கப்பட்டது அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கிரேஸ் மார்க் கொடுக்கப்பட்டதை வந்து பலரும் எதிர்க்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா எவ்வளவு கேள்விகளுக்கு பதில் எழுத முடியாமல் போனதோ அந்த கேள்விகளுக்கு மட்டும்தான் நீங்க வந்து கிரேஸ் மார்க் கொடுத்திருக்கணும். இப்ப 5 கேள்வி எழுதல அப்படின்னா 5 கேள்விக்கான கிரேஸ் மார்க், 5 கேள்வினா ஒரு கேள்விக்கு 4 மார்க் அப்படின்னா 5 4 are 20 mark தான் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்கணும். ஆனா இது 70ல இருந்து 80 மார்க் ரேண்டமா வந்து பலருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கொடுக்கப்பட்ட கிரேஸ் மார்க்கின் காரணமாக அந்த மாணவர்கள் டாப் 100 பிளேசஸ்ல வந்து ஆக்குபை பண்ணி வர்றாங்க. கிட்டத்தட்ட டாப் ஸ்கோர் எடுக்கிற மாணவர்களே வந்து 67 பேர் ஒரே சென்டர்ல எழுதுனா 67 பேர் வந்து டாப் ஸ்கோரர்ஸா மாறுறாங்க இந்த கிரேஸ் மார்க்கின் மூலமாக. அப்ப மற்ற மாணவர்களுக்கு இது அதிருப்தி ஏற்படுத்துது, வழக்கு தொடுக்கிறாங்க. 20,000 பேர் வந்து பெட்டிஷன் போடுறாங்க. இது ஒரு புகார். ரெண்டாவது இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜ் அப்படின்றது. மூன்றாவது இந்த தேர்வுல நடந்த மால் பிராக்டிஸ் அப்படின்றது. இவ்வளவு விஷயங்கள் பிரச்சனையா மாறி இருக்கிறது. இதுல இந்த கிரேஸ் மார்க்குக்கு இன்றைக்கு தீர்ப்பு கொடுக்கப்படும் பொழுது NTA, அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, இந்தியாவினுடைய அவமான சின்னங்களில் ஒன்று இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. ஏன்னா இந்தியாவில் தேர்வு நடத்துறது அப்படின்றத வந்து நம்ம வெள்ளக்காரங்காலத்துல இருந்து அகில இந்திய தேர்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல இருந்து நாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். Union Public Service Commission exam India முழுக்க நடைபெறுகிறது. 12 லட்சம் பேரிலிருந்து 17 லட்சம் பேர் வரைக்கும் அதுக்கு பதிவு பண்ணி அப்பீர் ஆகி ஒவ்வொரு ஆண்டும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதுல இந்த புகார் வரல. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் State Public Service Commission exams நடந்து கொண்டிருக்கிறது. அதுல இந்த புகார்கள் வரல. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி அவர்கள் நடத்தக்கூடிய தேர்வு இந்தியா முழுவதும் நடைபெறுகிறது. அதுல கூட இவங்கள மாதிரி இவ்வளவு கொடூரமான புகார்கள் வரல. அதுலயும் பல சிக்கல்கள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஆனா இவ்வளவு கீழே போகல. அதாவது இந்தியாவினுடைய தேர்வு நடத்தும் தரத்தை இதை விட கீழே எவனாலையும் கொண்டு போக முடியாதுன்ற அளவுக்கு கீழே கொண்டு போயிருக்கிறாங்க. எப்படின்னா, ஒரே எக்ஸாம் இந்தியா முழுக்க நடக்குது. அதுக்கு இவங்க ஒரு கொஸ்டின் பேப்பர் தயார் பண்றாங்க. அந்த கொஸ்டின் பேப்பர் சென்டருக்கு போகுது. அதை வச்சு இவங்க டெஸ்ட நடத்தி OMR ஷீட்டை வாங்கி அதை வந்து எவாலுவேட் பண்ணி மார்க் பப்ளிஷ் பண்ண போறாங்க. இவ்வளவுதான். இது அது அந்தந்த மாநில அரசாங்கத்திட்ட கொடுத்தா கூட ரொம்ப சிறப்பா அந்த எக்ஸாம்ஸை நடத்தி அவங்களால ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண முடியும். ஆனா இந்த NTA அதுல 1008 குளறுபடிகள். ஒரு பக்கம் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது, இன்னொரு பக்கம் வந்து ஆன்சர் கீ லீக் ஆகுது, இன்னொரு பக்கம் மதிப்பெண் வழங்குவது, அந்த நார்மலைசிங் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் சொல்றாங்க. அதன் மூலமாக மதிப்பெண் வழங்குவதில் வந்து பெரிய குளறுபடிகள் ஏற்படுகிறது. எக்ஸாம் சென்டர்ஸ் அலோகேட் பண்றதுல ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த neet தேர்வு முதல் முதல்ல நடத்தப்பட்ட போது தமிழ்நாட்டிலிருந்து ஜெய்ப்பூருக்கு போய் பரீட்சை எழுதிட்டு வந்தாங்க தமிழ்நாட்டு மாணவர்கள். ஒரு ஊரே வந்து ஜெய்ப்பூருக்கு போய் பரீட்சை எழுத வேண்டிய நிர்பந்தம் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டது. இப்படியான முறைகேடுகள் எல்லாம் இதுக்கு முன்னாடி எந்த இந்தியாவுல நடைபெற்றதை நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா இப்ப அது நடக்குது அப்படின்றதுதான் பெரிய பிரச்சனை. இதுல வந்து பெரிய கேள்வி வந்து என்னன்னா புனிதத்தன்மை. NTA என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த தேர்வினுடைய புனிதத்தன்மை கெட்டு போய்விடவில்லை அப்படின்னு சொல்றாங்க. தேர்வினுடைய புனிதத்தன்மை கெட்டு போய்விடலன்ற முன்முடிவுக்கு நீங்க எப்படி வர முடியும்? ஏன்னா வினாத்தாள் லீக் ஆயிருக்குது, மாணவர்கள் மால் பிராக்டிஸ்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க, இவ்வளவும் ஒரு எக்ஸாம்ல நடந்திருக்கு, ஒரே எக்ஸாம்ல நடந்திருக்குன்னா இது புனிதத்தன்மை கெடாமல் வேறு என்ன அப்படின்ற அந்த கேள்வியை தான் நீதிபதி எழுப்பியிருக்கிறாரு. இன்னும் கேஸ் க்ளோஸ் ஆகல. இன்னும் இந்தியா முழுக்க தொடுக்கப்பட்ட பல்வேறு வழக்குகளை ஒருங்கிணைச்சு அடுத்த மாசம் 8ஆம் தேதி வந்து தலைமை நீதியரசர் DY Chandrachud தலைமையிலான அமர்வுல வந்து விசாரிக்க போறாங்க. இப்ப என்ன எனக்கு புரியலன்னா, இவ்வளவு முறைகேடு, இந்த முறைகேடுகளுக்கு எதிராகத்தான் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முறைகேடுகளுக்கு எதிரான வழக்கு அப்படின்றத வந்து விசாரிக்க சொல்லி கேட்டோம்னா என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்ல பரவாயில்ல நம்ம 8ஆம் தேதி விசாரிச்சுக்கலாம், சரி விசாரணைக்கு அப்புறம் நாங்க கவுன்சிலிங் நடத்தட்டுமான்னு கேட்டா, இல்ல இல்ல நீங்க ஏன் வெயிட் பண்றீங்க, கவுன்சிலிங்க உடனே நடத்துங்க, நீங்க வழக்கம் போல செயல்படுங்க, நான் தனியா விசாரிச்சுக்கிறேன், நீங்க ஏன் சிரமப்படுறீங்க அப்படின்னு சொல்றாரு சந்திரசூட். என்ன மாதிரியான வழக்கு இது, என்ன மாதிரியான பிரச்சனை இது? எலெக்ஷனுக்கு பெட்டிஷன் போட்டாலும் இதுதான் பிரச்சனை. 5 வருஷமா எலெக்ஷன் பெட்டிஷனை விசாரிக்கிறாங்க. இந்தியாவுல இதுவரைக்கும் எந்த எலெக்ஷன் பெட்டிஷன் வழக்காவது உருப்படியாக விசாரித்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா? கிடையாது. இவிஎம் தொடர்பான வழக்கு, எலக்ட்ரல் ப்ராசஸ் தொடர்பான வழக்கு, 2019 போட்ட வழக்குக்கு இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வரல. சரி, பழைய கேஸை விசாரிக்க மாட்டாங்கன்னு புது கேஸ் போட்டோம்னா புது கேஸுக்கு தீர்ப்பு கொடுத்தா பழசுக்கு தீர்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிருமே, அதனால நான் கொடுக்கல, கேஸ் டிஸ்போஸ்டு. சார் என்ன சார் நடக்குது இந்த நாட்டுல? நான் ஒரு பிரச்சனைன்னு போய் நின்னேன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய அதிகாரிகள் தீர்வு கொடுக்க மாட்டாங்க. அதை கேஸா கொண்டு போய் போட்டோம்னா சரி பொறுமையா விசாரிப்போம். அதுக்குள்ள இப்ப எப்படின்னா பேஷண்ட் செத்தா சாகட்டும், நம்ம வந்து பொறுமையா ஆபரேஷனை பண்ணிக்கலாம். எதுக்கு ஆபரேஷன்? பேஷண்ட் செத்ததுக்கு அப்புறம் எதுக்குங்க ஆபரேஷன்? அப்படிதானே இருக்கு neet எக்ஸாம்ல நடக்கிறது. கவுன்சிலிங் நடத்துங்க, அட்மிஷன் போடுங்க, நான் பொறுமையா வழக்கு விசாரிக்கிறேன். இது என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. பெரியார் சொன்னது போல ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட்ன்றதை எல்லாம் விட ரொம்ப மோசமான நிலைக்கு போயிருச்சு. Patient have to die and then we can operate anybody. அதுக்கு பேர் ஆபரேஷன் கிடையாது, போஸ்ட்மார்ட்டம். நாம கேட்கறது ஆபரேஷன், நாங்க கேட்கறது அறுவை சிகிச்சை. போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி கேட்கல. அப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு நீதிமன்றத்தை அணுகலை. இப்ப கேட்டது ஆபரேஷன், அதை ஒழுங்கா நீதிமன்றம் பண்ணா இந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. புகார்களை வந்து நாம தொடர்ந்து முன் வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இந்தியா கண்டுகிட்ட மாதிரி தெரியல. ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனைகள்ல இந்தியா தீவிரமாக முகம் கொடுக்க தொடங்கி இருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே கேட்கிறாரு, எனக்கு neet தேர்வுல இருந்து விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவாடா கண்டேன்னு மோடிஜி அங்க கலக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். இந்தியா முழுக்க பல மாநிலங்கள் அவங்களுடைய கிளை அமைப்பான ஏபிவிபியே வந்து பேனரை தூக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, neet தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இவ்வளவு கேவலமான ஒரு தேர்வை யாரோ சில முதலாளிகளுக்காக, இதை விட பெரிய இழிவு இந்தியாவுக்கு இருக்காது. மக்கள் இதை விட பெரிய பாடத்தை கண்டிப்பாக புகட்டுவார்கள்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.